மரங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைக்காக வேண்டி அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் எங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு எங்களோட பிரத்யேக வாகனத்தில் கிளம்பி போன இடம் தான் என்ஜிஓ ஏ காலனி. கோடை காலம் அப்படின்றதுனால நம்மளோட பயணத்தை ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிட்டோம். அதிகாலை ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் இங்கேருந்து கிளம்பி நம்ம அங்கே போய் ஸ்பாட்டை ரீச் ஆகிட்டோம். நம்மளை ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய வகையில் அங்கே ரொம்பவே பசுமை பரப்பு நல்லா இருந்துச்சு. அதற்கான முக்கிய காரணம் அங்கே இருக்கக்கூடிய நலச்சங்கங்கள். அதிகமான எண்ணிக்கையில் மரங்கள் இருந்த மாதிரியே நிறைய மரங்களுக்கு இடர்பாடுகளும் அதிகமாக இருந்துச்சு. குறிப்பாக ஆரம்ப காலங்களில் மரங்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அமைக்கப்பட்ட இரும்பு கூண்டுகளிலேயே மரங்கள் சிக்கி இருந்துச்சு. உடனடியாக அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான வேலையை நம்ம தொடங்கினோம். நம்ம கூடவே அங்கே இருக்கக்கூடிய நலச்சங்கங்களோட நிர்வாகிகள் பெருவாரியாக வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடியே அவங்களெல்லாம் நல்லா தெரியும் அப்படின்றதுனால நம்மளோட செயல்பாடுகளை பற்றி வெகுவாக பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட நிறைய செயல்பாடுகளை பற்றி நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. கூடவே காலை உணவையும் எங்கள் கூட தான் நீங்கள் சாப்பிடணும்னு அவங்க கேட்டுக்க, எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, எங்கள் தலைவர் சொன்னால் நாங்கள் கண்டிப்பாக உங்கள் கூட வந்து சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு நம்ம எக் ஃபவுண்டேஷனோட தலைவர் திரு சபரிவாசன் அவங்க கிட்ட கேட்டோம். அவரும் அதுக்கு சம்மதம் கொடுக்க காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக அவங்க கூட சாப்பிட்டோம். இது ஃபுல் டே ஆக்டிவிட்டி. நிறைய மரங்களை போய் ரெஸ்கியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. நிறைய மரங்கள் ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்துச்சு. குறிப்பாக ஒரு வேப்ப மரத்தை பார்த்தோம். அதோட கிட்டத்தட்ட தண்டு பகுதி வரைக்கும் ஒரு கம்பி உள்ளே புகுந்துருந்துச்சு. பக்கத்தில் வீடுகள்லாம் இருந்தால் கூட இதை கவனிக்காமல் விட்டுருந்தாங்க இவ்வளோ நாளும். இதை போய் ரிமூவ் பண்ணினதுக்கப்புறம் அப்பாடா இப்போவாச்சு என்ன மூச்சு இழுக்க விட்டீங்களே அப்படின்ற மாதிரிக்கு அந்த மரம் சொல்கிற மாதிரி நாங்கள் உணர்ந்தோம். அந்த அளவுக்கு கம்பி உள்ள வரைக்கும் புகுந்துருந்துச்சு. குறிப்பாக நம்மளோட உடம்புல எங்கேயோ கயிறு இறுக்கி இருந்தாலோ இல்லை ஒரு மோதிரம் இறுக்கி இருந்தாலோ நம்மளால் எப்படி சகிச்சு கொள்ள முடியாதோ அதே மாதிரி தாங்க மரங்களும். அதுகளால் சில விஷயங்களை சகிச்சிக்க முடியாது. அப்படியும் சகிச்சுட்டு உயிரோட வாழுதுன்னா கண்டிப்பாக நமக்கான உதவியை அது எப்போதும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மரங்களை நம்மளோட கடமை நம்ம காப்பாற்றணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல இடங்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.